ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டப்ஸர் தமிழ் இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் நாலாவது அதிகாரம் கேள்வி கேள்வி அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கப்போகிறோம் சிலபஸில் இருக்க நம்ம திருக்குறள் அதிகாரத்தில் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து படிச்சிட்டு இருக்கோம் ஸோ அதுபடி ப்ரீவியஸாக மூணு அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த திருக்குறள் வீடியோஸ்க்குள்ள லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க இன்றைக்குரிய திருக்குறள் வந்து பார்க்கலாம் கேள்வி முதல் குறள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை குறளுக்கான பொருள் செல்வங்களுள் சிறந்தது கேள்வி செல்வம் அதுவே செல்வங்கள் அனைத்திலும் முதன்மையானது ஆகும் இதுல செவிச்செல்வம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா கேள்வி செல்வத்தை தான் வந்து சொல்றாங்க செவிச்செல்வம் என்பது கேள்வி செல்வம் தலை அப்படின்றது முதன்மை அணி இந்த திருக்குறள்ல என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி திருக்குறள் மறுபடியும் படிக்கலாம் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை ரெண்டாவது குரல் செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் பொருள் செவிக்குணவாகிய நல்லறிவு கிடைக்காத பொழுதில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும் இதுல போல் அப்படின்னா பொழுது அர்த்தம் இயப்படும் அப்படின்னா அழிக்கப்படும் கொடுக்கப்படும் வயிற்றுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னா இழிவு சிறப்புமை இந்த ரெண்டு திருக்குறளுமே பார்த்தீங்கன்னா கேள்வியின் சிறப்பை பற்றி சொல்லுது சரிங்களா மறுபடியும் குரல் படிக்கலாம் செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் இயப்படும் மூணாவது குரல் செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து குரலுக்கான பொருள் செவி உணவாகிய கேள்வியினை உடையவர் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர் அவை உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பாவர் அவை உணவு அப்படின்னா தேவர்களுக்கு கேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு ஆன்றோர் அப்படின்னா கல்வி கேள்வி பண்பு ஆகியவற்றில் சிறந்தவர்கள் ஒப்பர் அப்படின்னா ஒப்பாவர் ஒப்பர்னா ஒப்பாவர் இலக்கண குறிப்பு அவை உணவு அவி உணவுனா தேவர்களுக்கு கேள்வியின் பொழுது அளிக்கப்படும் உணவுதான் தான் என்னுடைய இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை மறுபடியும் படிக்கலாம் மூணாவது திருக்குறள் செவையுணவின் நிலத்து நாலாவது குரல் கற்றில நாயினும் கேட்க ஒர்க்கத்தின் உற்றான் துணை கற்றில நாயினும் கேட்க அக்தொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை பொருள் ஒருவன் கற்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும் கற்றாரிடம் சென்று கேட்டறிதல் வேண்டும் வாழ்க்கையில் தளர்ச்சி இருக்கும்போது கேள்வி அறிவானது அவனுக்கு ஊன்றுகோல் போல துணையாக நிற்கும் ஒர்க்கம் அப்படின்னா தளர்ச்சி இலக்கண குறிப்பு ஊற்று அப்படின்னா ஊன்று என்பது வலித்தல் விகாரம் அஞ்சாவது குரல் உடையுளி ஊற்றுகோள் அச்சை ஒழுக்கம் உடையார் வாய்சொல் இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அச்சை ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் பொருள் வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல நல்லொழுக்கம் மிக்க பெரியோரினுடைய வாய்சொற்கள் வாழ்க்கைக்கு என்றும் உதவும் ஊற்றுக்கோள் அப்படின்னா ஊன்றுகோல் அச்சேனா போன்றதே இலக்கண குறிப்பு இழுக்கல் ஒழுக்கம் தொழிற்பெயர்கள் ஊற்றுக்கோள் ஊன்றுகோல் என்பதன் வலித்தல் விகாரம் இந்த குரலில் எந்த அணி வந்து பயின்று வந்துள்ளது அப்படின்னா ஒமையணி ஆறாவது குரல் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் பொருள் எவரும் அறிஞரின் நல்லுரைகளை கேட்டல் வேண்டும் அந்நல்லுறை எவ்வளவு சிறிதாயினும் அதனை கேட்ட அளவிற்கு நிறைந்த பெருமையை அது தேடித்தரும் இணைத்தானும் அப்படின்னா எவ்வளவு சிறியதாயினும் அனைத்தானும்னா கேட்ட அளவிற்கு ஆன்றனா நிறைந்த ஆன்ற பெருமையின் இலக்கண குறிப்பு வந்து பேரிச்சாம் ஏழாவது குரல் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலை துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலை துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர் பொருள் நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒரு பொழுதும் தீய சொற்களை கூறமாட்டார் பிழைத்துணர்ந்தும்னா தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதமைனா அறியாமையின் பார்ப்பட்ட தீய சொற்கள் இலை துணர்ந்துனா நுட்பமாக ஆராய்ந்த ஈண்டியனா ஆய்ந்தறிந்தார் எட்டாவது குரல் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி பொருள் கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளுக்கு கேட்கும் தன்மை இருப்பினும் கேளாத செவிகளாகவே கருதப்படும் தகையவே அப்படின்னா தன்மை அதே கேட்கப்படாத தோற்கப்படாதனா துளைக்கப்படாத கேளா தகையவே இதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈ இணக்கிற குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈர்கெட்ட எதிர்மறை பெயரச்சம் ஒன்பதாம் குரல் நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயின் அரிது நுணங்கிய கேள்வி கேள்வி அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது பொருள் நுட்பமாகிய கேள்வியறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பல் அறிவு நுணங்கியனா நுட்பமாகிய வணங்கியனா பணிவான பத்தாவது குரல் செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கல் அவ்வியினும் வாளினும் என் செவியினும் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கல் அவியினும் வாளினும் என் பொருள் கேள்வியின் வாயிலாக செவிச்சுவை உணராது உணவின் வாயிலாக வாய்ச்சுவை மட்டுமே உணரும் மக்கள் இறந்தாலும் என்ன வாழ்ந்தாலும் என்ன வாயுணர்வின் மக்கள் வாய்ச்சுவை மட்டுமே அறிந்தோர் அவியினும்னா இறந்தாலும் இலக்கண குறிப்பு அவியினும் வாளினும் என்னுமை இந்த வீடியோல வந்து நம்ம சிலபஸ்ல இருக்க ஒரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அதுல கேள்வியில இருக்க பத்து திருக்குறள் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம் ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அன்புடைமை பண்புடைமை கல்வி இந்த மூணு அதிகாரத்திற்குரிய பத்து பத்து திருக்குறள் வந்து ஆல்ரெடி நம்ம விளக்கத்தோடு வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியாச்சு நீ பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க ஸோ இப்போ வந்து ப்ளியம்ஸ் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு விளக்கத்தோடு தெளிவாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்ட்ஸ் கிளியட் பண்ணுறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதனால் படிக்கிறதை தெளிவாக படிச்சுக்கோங்க டெய்லி பத்து பத்து திருக்குறள் வந்து கண்டிப்பாக நாளுமே வந்து படிக்க முடியும் ஸோ டைம் கொஞ்சம் ஒதுக்கி திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து படிங்க சரிங்களா ஸோ திருக்குறள் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு அட் சொல்லிட்டேன் நான் ஃபில் இந்த பிளாங்க்ஸ் டேஷ் கோடிட்ட இடம் கொடுத்து கேட்பாங்க இல்லாட்டி அதுக்குரிய பொருள் வந்து கேட்பாங்க இல்லாட்டி எந்த அணி வந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க சரிங்களா ஸோ மெயினாக ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க அணி எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணி கொடுக்குறோம் ஒவ்வொரு குரலுக்குமே வந்து ஸோ எக்ஸ்ட்ராவே வந்து நம்ம ஒவ்வொரு திருக்குறளுக்குரிய அணி அதனுடைய இலக்கண குறிப்பு வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம் ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அறிவு அறிவில் இருக்க பத்து திருக்குறள் வந்து பார்க்கலாம் சரிங்களா இந்த வீடியோ வாட்ச் பண்ண இருக்கு தேங்க்யூ